அன்பு உறவுகளே, அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதியதாக இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உறவுகள் சேனலை மறந்துடாம சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய பின்னூட்ட பதிவுகளை இதில் பதிவு செஞ்சு இந்த காணொலியின் தரத்தை உயர்த்த உதவுங்கள். தமிழ்நாட்டு அரசியல்ல நீ எங்க சுத்தினாலும், எதை பேசினாலும், யாரை ஆதரிச்சு பேசினாலும், யாரை எதிர்த்து பேசினாலும் கடைசியா நீ வந்து நிக்க வேண்டிய இடம் திமுக தாண்டா அப்படிங்கிறத மறுபடியும் நிரூபிச்சிருக்காரு திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின். அதுல மிக முக்கியமான உதாரணம் தான் பத்மஸ்ரீ கமலஹாசன். நம்ம சென்ற காணொலியில கூட இதை பத்தி பேசியிருந்தோம். கடுமையாக திமுகவை விமர்சனம் செஞ்ச அரசியல் செய்த ஒருவர் குறுகிய காலத்திலேயே அதற்குள்ளேயே ஐக்கியமாகி அவங்க மூலியமாவே ஒரு பதவியை பெற்றது சமீபத்துல அரங்கேறிச்சு. அதற்கு பிறகு கடுமையா வரைமுறை மீறி விமர்சனம் செய்த நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுடைய சந்திப்பு, அதாவது முதல்வரும் சீமானும் சந்தித்த அந்த சந்திப்பு தமிழக அரசியல்ல பல பேசுபொருளை உருவாக்குச்சு. அதற்கு பிறகு நேர் எதிர் துருவங்களாக எதிரெதிர் துருவங்களாக செயல்பட்ட ஓபிஎஸ் இப்ப சமீபத்துல போய் இரண்டு முறை காத்து கிடந்து ஸ்டாலினை சந்திச்சிருக்கிறது தான் இன்னைக்கு பெரிய பேசு பொருளா மாறி நிக்குது. ஹெச் ராஜா சொன்னார்ல, ஸ்டாலின் கருணாநிதியை விட பயங்கரமானவர்னு, அது உண்மையா இருக்குமோ அப்படிங்கிறது நினைவுக்கு வருது. ஏன்னா அவருடைய அரசியல் விளையாட்டு நம்மளை கொஞ்சம் புருவம் உயர்த்த வச்சிருக்கு. இதுல ஓபிஎஸ்க்கு வந்த மாதிரி ஒரு அரசியல் வாழ்வு எந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் வந்துடக்கூடாதுங்க. அப்படி ஒரு அரசியல் வாழ்க்கை அவருடைய ஹிஸ்டரியை புரட்டணும்னு சொன்னா முழுக்க முழுக்க அவமானமும் ஏமாற்றமும் தோல்வியும் மட்டும்தான் அவருடைய அரசியல் வாழ்க்கையில பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்படித்தான் நடந்துட்டே இருக்கு. இப்ப பாருங்களேன், ஆரம்பத்துல ஜெயலலிதாவுடைய காலில் விழுந்தே பழகுன ஓபிஎஸ் கொஞ்ச காலம் சசிகலாவுடைய காலில் விழுந்து பழகுனார். அதற்கு பிறகு எதுவுமே நமக்கு ஆகலன்ற உடனே நேர டெல்லிக்கு போய் ஐக்கியமாகி அங்க காலில் விழுந்து தவந்து கிடந்தாரு. இங்க சொல்லுவாங்கல்ல, ஓபிஎஸ் பிஜேபியுடைய ப்ராப்பர்ட்டின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ கூட திமுகவுடைய தலைவர் ஸ்டாலினை சந்திச்சதுலையும் கூட நமக்கு பெரும் சந்தேகங்கள்லாம் இருக்கு. ஒருவேளை பிஜேபியுடைய ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் ஓபிஎஸ் திமுகக்குள்ள உள்ள நுழையிறதுக்கு ஆயத்தமாகிறாரோ அப்படிங்கிற கேள்வி கூட சில நேரங்கள்ல நமக்கு எழுவதை தடுக்க முடியவில்லை. அது இயல்பாகவே நடக்குது. ஆனா இவர் யார் காலில் விழுந்தாலும் இவருக்கான அரசியல் அங்கீகாரத்தை, அரசியல் அதிகாரத்தை நிலையா பெற்றுட்டாரா அப்படின்னு பார்த்தா அதுல முழுவதுமாக ஏமாற்றம் அடைஞ்சிருக்காரு. அம்மையார் ஜெயலலிதாவுடைய காலத்திலிருந்தே இவருக்கு இரண்டாம் நிலையில இருந்தே பழக்கப்பட்டதால எப்பொழுதுமே தன்னை ஒரு முதன்மை தலைவராக, முதன்மையான தலைவராக நிறுத்துறதற்கு இவர் தகுதியற்றவராகவே மக்கள் மன்றத்துல பார்க்கப்படுறார். இப்போ கூட ஓ பன்னீர்செல்வம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த கூட்டணியை விட்டு எங்களுடைய எங்கள் தரப்பு அதுல இருந்து வெளியில வந்துட்டோம், அந்த கூட்டணியை உடைத்து விட்டு அதை தூக்கி எறிஞ்சிட்டு வெளியில வந்துட்டோம், அந்த வெளியில வந்துட்டோம் வந்துட்டோம்னு பன்மையாவே பேசுறாருல, அது யாரு எத்தனை பேர்னு பார்த்தா மிஞ்சி போனா ஒரு பத்து பேர் ஐந்து பேரை மட்டும் தன்னோட வச்சுக்கிட்டு இவர் பெரிய ஓபிஎஸ் பார்ட்டிங்கிற மாதிரியே தன்னை நினைச்சுக்கிட்டு ஒரு குழுவாக மட்டுமே இயங்கிக்கிட்டு பாரதிய ஜனதா கூட்டணியை விட்டு எங்களுடைய அணி, அதாவது ஓபிஎஸ் அணி வெளியில வந்துருச்சு அப்படிங்கிறாரு. நீங்க எங்க வெளியில வந்தீங்க? உங்களை அடிச்சு துரத்திருக்காங்க பாரதிய ஜனதா கட்சி. ஏன்னா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல அரசியல் செய்யறதுக்கு அவன் எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போவான், எந்த உச்சத்துக்கும் அவன் போக தயாரா இருக்கிறான். இந்த நிலையில உங்களை தூக்கி முதுகுல சுமக்கிறது அவனுக்கு கூடுதல் சுமையா இருக்கிறதுனாலதான் உங்களை நேக்கா கலட்டி விட்டு எடப்பாடியை கைக்குள்ள போட்டு எப்படியாவது தமிழ்நாட்டுல அரசியல் செய்யணும்னு நினைக்கிறான். ஆனா நீங்க வெளியில வந்து என்ன பீத்துறீங்க? நாங்க பாரதிய ஜனதா கூட்டணியை விட்டு தூக்கி எறிஞ்சிட்டு வெளியில வந்துட்டோம். வந்துட்டா உங்களை இங்க கொண்டாடி தீர்த்துருவாங்களா தமிழ்நாட்டு மக்கள்? உங்களுடைய அரசியல் முன் நகர்வுகளை பார்க்கும்போது ரொம்ப கேலி கூத்தா இருக்கு மிஸ்டர் ஓபிஎஸ். நீங்க எந்த நிலையிலையுமே ஒரு உறுதியான நிலையில இதுவரைக்கும் இருந்ததில்லை. உங்களை சரியான தலைவராக காட்டுக்கொள்ள ஒருபோதும் நீங்க சின்ன முயற்சி கூட செஞ்சதில்லை. இப்ப கூட இந்த முயற்சி எடுத்திருக்கீங்கல்ல, இந்த முடிவு எடுத்திருக்கீங்கல்ல, உங்களுடைய மகன், உங்களுடைய நீங்கள் பெற்ற உங்க பிள்ளை இப்ப எந்த பக்கம் இருக்கிறாரு? அவருக்கு டாடியே மோடி தான். அவருடைய லெட்ரு பேடுலயே மோடியுடைய படம் தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அவருக்கு தார்மீக மந்திரமே பாரதிய ஜனதாவுடைய மந்திரமும் ஆர் எஸ் எஸ் உடைய மந்திரமும் தான். இப்ப அவரை எப்படி சமாளிப்பீங்க நீங்க? ஆர் எஸ் எஸ் பிஜேபியை பகைச்சுக்கிட்டு நீங்கள் அரசியல் செஞ்சீங்கன்னா உங்க மகனை எப்படி நீங்க சமாளிப்பீங்க? அவரை அரசியலுக்குள்ள கொண்டு வந்து நேரா அங்க போய் ஐக்கியமாக்கி விட்டதே நீங்க தானே. இப்ப அவரை எப்படி சமாளிப்பீங்க நீங்க? மொத்தத்துல உங்களுடைய பல பிரச்சனைகளை பாதுகாக்கிறதுக்கு, உங்களுடைய பினாமி சொத்துக்களை சேஃப்டி பண்றதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே எதையாவது ஒரு அரசியல் கட்சி, அதுவும் வலிமை மிகுந்த ஒரு கட்சி உங்களுக்கு பேக் போனா வேணும். அது இல்லைன்னா உங்களால சமாளிக்க முடியாது. அதனாலதான் இன்னைக்கு உங்க நிலைமை எதிரெதிர் துருவத்துல இருந்து செயல்பட்ட நீங்க இன்னைக்கு போய் ஸ்டாலின் காலில் விழுந்து ஐக்கியமாயிருக்கீங்க. உங்களுடைய அரசியல் கொள்கை தான் என்ன? உங்க கோட்பாடு தான் என்ன? உங்க நோக்கம் தான் என்ன? அரசியல்ல நீங்க எதை இனிமே சாதிக்க போறீங்க, எதை செய்யணும்னு நினைக்கிறீங்க? இதையெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல மிஸ்டர் ஓபிஎஸ். அப்ப நீங்க யாருக்கு தான் விசுவாசமா இருப்பீங்க? இப்ப நான் சொன்னேன்ல, ஒருவேளை திமுகவை இப்ப திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களை நீங்க சந்திச்சு ஒரு வழியா இப்ப பேசுறாங்கல்ல, எப்படியும் திமுகவுக்கு போயிருவாரு அப்படிங்கிற மாதிரி மக்கள்லாம் பேசுறாங்கல்ல, ஒருவேளை நீங்க திமுகவுக்கே போயிட்டாலும் கூட நான் சொன்ன ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருப்பீங்களோ, பிஜேபியுடைய ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருப்பீங்களோ அப்படிங்கிற சந்தேகம் மக்களுக்கு மட்டுமில்ல, அந்த கட்சியில இருக்கிறவங்களுக்கே வர்றதை உங்களாலேயே தடுக்க முடியாது. இது எல்லாத்துக்குமே மிக முக்கியமான காரணம் உங்களுடைய நிலைத்தன்மை, அந்த ஸ்டெபிலிட்டி இல்லாத பொலிட்டிக்கல், உங்கள்கிட்ட நிலையான அரசியல் தன்மை இல்லாததான் இவை எல்லாத்துக்குமே காரணம். இப்ப இந்த காணொலியை பார்க்கிற உறவுகள் நீங்க கேட்கலாம், ஏங்க அதே நாள்ல தான் சில நாட்களுக்கு முன்னாடி தான் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் போய் முதல்வர் ஸ்டாலினை சந்திக்கிறாரு. இவரும் கடுமையா விமர்சனம் பண்ணவர் தானே, எல்லா மேடைகள்லையும் தரக்குறைவா பேசினவர் தானே. இப்ப இவர் சந்திக்கிறது மட்டும் அரசியல் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு தெளிவா புரியுது. ஆனா கண்டிப்பா அவர்கள் வெளியில வந்து அரசியல் இல்லைன்னு சொன்னாலும் அதுக்குள்ள அரசியல் இருக்கிறது உண்மைதான். இனிமே சீமானுடைய போக்கும் நாம் தமிழர் கட்சியுடைய போக்குமே ஒரு மாதிரியா தான் இருக்கும். முன்பு மாதிரி எல்லாம் மேடைகள்ல திமுகவையும் திமுக தலைவர் ஸ்டாலினையும் இதற்கு முன்னாடி அவங்க பேசுனதுக்கும் இனிமே அவர்கள் பேச போறதுக்கும் நம்ம நிறைய வித்தியாசத்தை பார்ப்போம். ஆனா ஒரே ஒரு வேறுபாடு இருக்கு. அதாவது ஓபிஎஸ் போய் ஸ்டாலினை சந்திச்சதுக்கும் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் போய் ஸ்டாலினை சந்திச்சதற்கும் ஒரு வேறுபாடு இருக்கு. ரெண்டு பேருமே சந்திச்சுட்டு வந்து வெளியில பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாங்க. ரெண்டு பேருமே துக்கம் விசாரிக்க போனதா தான் சொல்றாங்க. ஆனா அந்த ரெண்டு பேர்த்துலயும் ஒருத்தர் சீமான் அங்க போய் சந்திச்சுட்டு வந்து வெளியில வந்தாலும் அது வேற இது வேற அப்படின்னு வேறுபடுத்தி காமிச்சிட்டு அந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே திமுக செய்யக்கூடிய சில ஊழல் சமாச்சாரங்களை பகிரங்கமா பேசுறாரு, அதை கண்டிச்சு பேசுறாரு. ஆனா அதற்கு நேர் மாறா ஓபிஎஸும் அவர் கூட இன்னொருத்தரை கூட்டி வந்தார்ல, அந்த பண்ருட்டி ராமச்சந்திரன், இவங்க ரெண்டு பேரும் பத்திரிகையாளர் சந்திக்கும் போது ஒட்டுமொத்த எதிர்ப்புமே ஒட்டுமொத்த கொள்கையுமே உங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் எல்லாம் திமுகவை வீழ்த்துறது மட்டும்தானா அப்படின்னு கேட்கும் பொழுது அதற்கு அவங்க பதில பார்த்தீங்களா, நாங்க யாரையும் வீழ்த்துறதுக்காக வந்தவங்க இல்ல, எல்லோரையும் வாழ்த்த வந்தவங்க. இந்த இடத்திலேயே அடிபட்டு போயிடுறாரு ஓபிஎஸ். அதாவது திமுகவோடையாவது ஒட்டிக்குவோமா, நம்ம ஒட்டி தப்பிச்சுக்குவோமா, எப்படியாவது கூட்டணி கதவு திறந்துராதா அப்படிங்கிறத அந்த இடத்திலேயே அவர் பகிரங்கமா சொல்லிடுறாரு. அதனாலதான் நான் ரெண்டு பேருடைய சந்திப்பையும் வேறுபடுத்தி காமிக்கிறதுக்கு விரும்புறேன். மொத்தத்துல ஓபிஎஸ் செவத்துல அடிச்ச பந்து மாதிரி எல்லா கட்சிக்காரனும் அடிச்சு விரட்டுறான். எல்லா கதவையும் தட்டி பார்த்த மனுஷன் இப்ப எங்க இருந்து கிளம்புனாரோ அதே இடத்துல அரசியல் அனாதையாக மாறி நிற்கிறார். சரி, அரசியல் கட்சிக்காரன் தான் எங்க போனாலும் அடிச்சு துரத்துறான். உங்கள்கிட்ட மக்களுக்கு இருக்கிற செல்வாக்கு, உங்க மேல மக்களுக்கு இருக்கிற செல்வாக்குன்னு ஒண்ணு இருக்கும்ல, அது ஒரு துளி கூட இல்லாம காணா போச்ச ஓபிஎஸ். எல்லாத்துக்கும் காரணம் மக்கள் விரோத போக்க முழுமையா செயல்படுத்த துடிக்கிற பாரதிய ஜனதாவுக்கு நீங்க கொடுத்த முட்டு மாதிரி தமிழ்நாட்டுல இந்த அளவுக்கு ஒருத்தன் பிஜேபி சொல்றதை செய்வானா அப்படிங்கிற ஆச்சரியப்படுற அளவுக்கு அவன் காலில் விழுந்து எல்லா வேலையும் செஞ்சீங்கல்ல, அதனால ஏற்பட்ட இழப்பு தான் உங்களுக்கு. உங்களுக்கு மட்டுமல்ல, யாரெல்லாம் தமிழ்நாட்டு மண்ணுக்கும் மக்களுக்கும் பயன்படாத பாரதிய ஜனதாவுடைய ஆர் எஸ் எஸ் கொள்கைகளை தூக்கி சுமக்கணும்னு கனவு காண்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் இதான் நிலை. அதனாலதான் போக்கிடம் இல்லாம எல்லாருமே வேற வழியே இல்லாம திமுக தாண்டா எங்களுக்கு கதின்னு சொல்லி அவங்க காலில் போய் உழுகிற நிலைமை உங்களுக்கு வந்திருக்கு. மொத்தத்துல உங்க எல்லாத்துக்குமே எதிர்க்கிறதுக்கும் திமுக வேணும், உங்களை ஏத்துக்கிறதுக்கும் திமுக வேணும்.